சின்ன ஒரு டோக்கொண்ட போடும், ஒரு பத்து ஒரு எட்டு நிமிஷம் பேசுவோம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஆய்புவான். இன்றைக்கு வந்து முக்கியமா இந்த கூட பெற்ற ஒரு கேள்வி இருக்கு என்னன்னா, இந்த சீனி குறையுது இல்லை சார், ஏன் இந்த சீனி குறையுது இல்லை? சரியானே? கூட பேர் சொல்றாங்க, நான் டேப்லெட் போடுறேன் தான், இந்த சீனி குறையுது இல்லை, முந்நூறு முந்நூற்றி ஐம்பது இருக்கு. இது பொதுவான கேள்வி தானே. அப்ப ஏன் சீனி குறையுது இல்லைன்றதை பார்ப்போம். சரியானே? அதுல ஒன்று வந்து முதலாவது புல வந்து நம்மட அத நோயாளிகள், அதாவது கட்டுப்பாடு இல்லை, அது முதலாவது காரணம். இப்ப சிலர் நினைக்கிற நாம என்னன்னா, நாங்க குளிசை குடிக்க தானே, டேப்லெட் போடுறோம் தானேன்னு சொல்லிட்டு ஆஹ் சாப்பாடு இல்ல கவலையினம், அல்லது செக் பண்றதில்ல, ஒழுங்கா பாக்குறல. இப்ப மாத்தைக்கு ஒருக்கா, என்னையும் தலை சுத்து வந்தா ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா இடைக்கிடைக்க பார்க்கணும். நம்ம கிளினிக் அன்னைக்கு தான் பார்க்கணும் இல்லை. இடையில உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கு, ஒரு தாகம் கொஞ்சம் கூடியா இருக்கு, இரவையில வளமையை விட ஒரு நாலு தரம் அஞ்சு தரம் சூ போகுது, சரியானே? தாகம் கூடியா இருக்கு, தலை சுத்து வருது, என்ன இடைக்கிடைக்க கால் கொஞ்சம் சுள் சுள்ளுண்டு இரவையில குத்துற மாதிரி இருக்கு. இப்படி ஏதாவது சின்ன சின்ன அறிகுறி வரக்குள்ளேயும் நீங்க சீனியை வந்து பார்க்கணும். சரியானே? சீனி செக் பண்ணணும் கட்டாயம். அப்ப டேப்லெட் போறேன் ரெண்டு மாத்தியால போவோம், இல்லாட்டி ஒரு மாத்தியால போவோம் இருக்கக்கூடாது. இடையில பார்த்தா உங்களுக்கு ஒரு பயம் இருந்தானே, பார்க்கக்குள்ள ஒரு முன்னூத்தி ஐம்பது இருந்துன்னா, இல்ல போன மாசம் நூத்தி ஐம்பது இருந்தேன், இப்ப முன்னூத்தி ஐம்பது இருக்கு, நாம என்ன சாப்பாடுகளை கொஞ்சம் கூட சாப்பிட்டோமான்னு சொல்லி போட்டு கொஞ்சம் கட்டுப்பாடு இருப்போம். எனக்கு இடைக்கிடைக்க கட்டுப்படுத்தணும். இப்ப தச்சையிலா எல்லாம் மீறி ஆசை நபுசி உடல்ல அதை இதை திண்டுட்டா டக்குன்னு நாம செக் பண்ணி பார்த்து கொஞ்சம் குறைச்சி கொள்ளணும். சரியானே? மனுஷன் தானே, என்ன சரியா அந்த செல்றதை கடுமையா ஃபாலோ பண்ற கஷ்டம். மனுஷனுங்கிறது அப்படி நூறு வீதம் பின்பற்ற கஷ்டம், ஒரு எண்பது வீதமாச்சும் பின்பற்றணும். அப்ப இடைக்கிடைக்காததுகள் நடந்தா நாம செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இல்லாட்டி நாம சரியா நாம நெல்லம் போன மாசம் நூத்தி இருபது, அப்ப எனக்கு தொடர்ந்து நூத்தி இருபதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன், அது கடும் பிழை. அப்ப முதலாவது விஷயம் வந்து நம்மட உணவு கட்டுப்பாடு. உணவு உங்களுக்கு உணவெல்லாம் தெரியும் எப்படி சாப்பிடுறேன்னு சொல்லியும் அப்பையும் இடைக்கிடைக்க நாம சாப்பிடுறோம். இப்ப சிலாக்கள் சொல்றேன்னு சொல்லி சொன்னா எனக்கு சாப்பிடாம பார்த்தா குறையத்தான், இப்பதான் முன்னூத்தி ஐம்பதுன்னு சொல்றேன், நான் வரக்குள்ள டீ குடிச்சிட்டு வந்தா தான் முன்னூத்தி ஐம்பதுன்னு சொல்றேன். அப்ப அந்த டீ பிழையாதுனது. அப்ப ரெண்டாவது பிரச்சனை, இந்த டீ பிளேன் டீ குடிக்கிறதுக்குள்ள சீனி போடுறது கட்டுப்படுத்தாதுக்கு அடுத்த காரணம். சாப்பாடு எல்லாம் கட்டுப்படுத்திட்டீங்க, சாப்பாடு கொஞ்சம் தந்துங்கிற சார், சுவப்பரி சோறு தான் சாப்பிடுற, சுவப்பொடியப்பம் தான் சாப்பிடுற, உணவெல்லாம் குறையத்தான் சாப்பிடுறோம், கிழங்குகள் சாப்பிடுறல. ஆனா சீனி முன்னூத்தி ஐம்பது இருக்கு. அது என்னன்னு பார்த்தா டீ குடிக்கக்குள்ள சீனி போட்டு குடிங்க, பிளேன் டீக்குள்ள சீனியை போடுறீங்க. ஏதாவது ட்ரிங்க் எல்லாரும் தந்தா சோடா ட்ரிங்க்ஸ்களை குடிச்சிட, வீட்டை வீட்டை விட மாட்டான் மகள்னு போட்டு என்ன செய்யற, இங்க போற இடத்துல சாரத்தும் எல்லாம் குடிச்சிட, கல்யாணம் பண்ண சாரத்தை கடும் ஆசையா இருக்கும் அடிச்சு கொள்றது. சரியான? இப்படி அடுத்த சாமான் டிரெக்டான சீனி, அதாவது டிரெக்டா இனிப்பு, இதை நீங்க விடணும். இதை விடாமக்கு சீனி குறையாது, அநியாயமா போகும். நாம சுவப்பரி சோறு, சுவப்பொடி அப்பம், ஆஹ் கடலையை திண்டு போட்டு உணவெல்லாம் கட்டுப்படுத்தி போட்டு கடைசியா போய் ஒரு இடத்துல நல்ல இனிப்பான ஒரு ட்ரிங்க் கொண்டு அடிச்சா இன்றைக்கு திண்ட இவ்வளவு அநியாயம் தானே. இவ்வளவு கட்டுப்படுத்தி சாப்பிட்டு போட்டு அதை குடிச்சா தனியா முன்னூறுக்கு வந்துடும். ஒரு நல்ல ட்ரிங்க் கிளாஸ் உண்டு அடிச்சா சீனி போட்ட ஆஹ் இருநூத்தி ஐம்பது முந்நூறு வந்துடும். அப்ப தயவு செய்து அதை நீங்க விடணும். அதாவது சீனி இல்லாம பிளேன் டீ, சீனி இல்லாம டீ. இனி கட்டாயம் ஒரு இனிப்பு தேவைண்டா இந்த கருப்பு ஈச்சம்பழம் அஜுவா, அது இனிப்பு குறைய காஞ்ச மாதிரி இருக்கும் சின்னது, அந்த ஈச்சம்பழம் உண்டோட பிளேன் டீ டீயை குடிங்க. வேற சீனி வந்து தொட்டு விட்டு சில ஆட்கள் சொல்றேன்னா அந்த தொட்டு விட்டு குடிச்சா குறைய, நக்கிட்டு குடிச்சா குறைய, போட்டு கலந்தா தான் சீனி வார. கருப்பு சீனில இல்ல, சிவப்பு சீனில இல்ல, வெள்ளை சீனில சீனி, இனிக்கிறதெல்லாம் சீனியா. சரியானே? அப்ப எந்த சீனியா இருந்தாலும் சரி, சீனில வடிவம் முட்டாசோட குடிக்கிற சில ஆட்கள் சொல்ற முட்டாசு இனத்துல இருந்து வருது, சீனில இருந்தா வருது. அப்ப சுத்தமான கருப்பட்டி இருக்கும்னா பரவாயில்லை, அது நம்மளோட பக்கம் இல்லை, எல்லாம் என்ன சர்க்கரை பானி கலந்தது, அப்ப அதுவும் சுத்தம் இல்லை. ஆகவே ரெண்டாவது சாமான் இந்த சின்ன சின்ன சாமான்கள். மற்றது பசியோட இருக்கிறது, நேரத்துக்கு சாப்பிடாத சீனியை கூட்டும், நேரத்துக்கு சாப்பிடாத உங்களோட சீனியை கூட்டும். சரியானே? அது என்னண்டா நீங்க கொஞ்சம் மேலதிகமா சாப்பிடுறதெல்லாம் ஈரல்ல போய், சரியானே, ஈரல்ல சீனி சேமிக்கிற இடம் தான் ஈரல். சரியானே? குளுக்கோஸ்ங்கிறது தான் சீனிங்கிறது. சரியானே? குளுக்கோஸ் தான் சீனிங்கிறது. அப்ப அந்த குளுக்கோஸ் என்ன செய்யும்டா, ஈரல்ல உங்களோட தேவைக்கு மேலதிகமா இருக்கிறதெல்லாம் போய் ஈரல்ல கிளைகோஜனா சேமிக்கப்படும், கிளைகோஜன் வடிவத்தில் சேமிக்கப்படும். அது என்னத்துக்குன்னு சொல்லிச்சுன்னா நீங்க கொஞ்சம் சாப்பிட பிந்திட்டு, சரியானே, ஆஹ் சாப்பிட இல்லைன்னு சொன்னா அந்த கிளைகோஜன் என்ன செய்யும், ஈரல்ல ஸ்டோர், அது ஒரு சேமிப்பு. அதுல இருக்கிற சீனி டக்குன்னு உங்களோட உடம்புக்கு வந்து, சரியானே, பிரதானமா கண்ணும் மூளையும் இந்த ரெண்டும் வந்து தனியே சீனி அலையங்கிறது. அப்ப அதால அந்த டக்குன்னு அந்த கிளைகோஜன் வந்து ரத்தத்துக்கு வந்து உங்களுக்கு தேவையான அளவு சீனியை தரும், மூளைக்கும் கண்களுக்கும் நரம்புகளுக்குரிய சீனியை தரும். சரியா? அதுக்கு தான் அது இருக்கு. ஆகவே நீங்க ஃபாஸ்டிங் சாப்பிடாம இருக்க இருக்க என்ன நடக்கும், அந்த ஈரல் இருக்கிற சீனி எல்லாம் ரத்தத்துக்கு வர தொடங்கிடும். அதால உங்களோட சீனி என்ன செய்யும், கூடும். அப்ப உரிய நேரத்துக்கு சாப்பிடுறது வந்து கடும் முக்கியம். சரியானே? காலத்தை எட்டு மணி, பகல் ரெண்டு மணி, இரவைக்கு மகரியோட சாப்பிடுறது, ஏர்லியா சாப்பிடுங்க. சரியானே? இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டீங்கன்னு சொல்லிச்சுன்னா உங்களோட சீனி டக்கு டக்குன்னு கூடுற குறையிறதெல்லாம் பிரச்சனை வராது. விளங்கி தானே? இப்ப ஃபாஸ்டிங்கோட இருக்கிற, சாப்பிடாம இருக்கிற, பட்டினியா இருக்கிறதெல்லாம், பசியோட இருக்கிறதெல்லாம் சீனியை கூட்டும். அப்ப பசிச்சிருக்கப்படா, அதுக்கு தான் இந்த உரிய நேரத்துக்கு சாப்பிட சொல்றது. சரியானே? அது முக்கியம். மற்றது மாத்திரைகளை ஒழுங்கா பாவிக்கிறதுல கூட பேர் என்ன செய்யறா, இரவைக்கு மட்டும் போடுற டேப்லெட்டை, காலையில போடுறல. இப்ப இரவையில போட்டு போட்டு காலையில சீனி பார்த்தா குறையத்தானே இருக்கும். இரவையில சாப்பிட்டு குளிசையை போட்டு காலையில பார்த்தா குறையத்தான் இருக்கும். அப்ப நீங்க நினைக்கிற அப்படின்னு சொன்னா, நாம ஒரு நேரம் போட்டாலும் நம்மளோட சீனி கொண்டு தான் இருக்கு. இந்த ஒரு இரவைக்கு மட்டும் கொஞ்சம் பேர் போடுற, அது அடுத்த பிள்ளை. சரியானே? இப்ப இரவைக்கு போட்டா காலையில குறைய இருக்கும். நீங்க பின்னரம் பாருங்களேன், பின்னரம் பாருங்க நாலு அஞ்சு மணிக்கு சீனி எத்தனை இருக்கீங்க. அப்ப காலத்தால போடாததுக்குரிய பிரச்சனை காட்டும். பின்னரம் பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது, முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது, நானூறு எல்லாம் இருக்கு. அது என்ன, காலை சாப்பாடு, பகல் சாப்பாடு, இடையில சாப்பிடுறது, பின்னரம் குடிச்ச டீ. அப்ப அதுக்கு மருந்து இல்லையே. அப்ப காலையிலையும் கட்டாயம் எடுக்கணும், மாலையிலையும் கட்டாயம் எடுக்கணும். ரெண்டு நேரமும் கட்டாயம் எடுத்தே ஆகணும் நீங்க சீனி குளிசை விசேஷமா. சரியானே? டாக்டர் மாதிரி சொல்லுவாங்க, சில குளிசை ஒரு நேரம் போட்டா போதும். அது இருபத்தி நாலு மணித்தியாலம் உடம்புல வேலை செய்யற குளிசை, அது அப்படி இருக்கு. சில குளிசைகள் எட்டு மணித்தியாலத்தால அதுல பவர் முடிஞ்சிடும், அது மூணு நேரம் போடணும். ஆகவே தயவு செய்து மாத்திரைகளை உரிய நேரத்துக்கு பாவிங்க. உரிய நேரத்துக்கு பாவிக்காட்டியும் உங்களோட சீனி கூடும். இதான் முக்கிய முக்கியமான விஷயம். இந்த சீனி கூடுற குறையிறதுக்கெல்லாம். இப்ப டென்ஷன் யோசனையிலையும் சீனி கூடும். சரியா? டென்ஷன் ஆகுறது, இரவெல்லாம் நித்திர போகல, காலையில எழுப்பினா சீனி திடீர்னு அப்புறம் முன்னூத்தி ஐம்பது நானூறு இருக்கும். அதுவும் ஒரு காரணம். அதால நேரத்தோட தூங்க சொல்றேன். சாப்பாடு வந்து நீங்க மகரியோட ஆறரை ஏழு மணியோட சாப்பிட்டு குளிசையை போட்டீங்கன்னா பத்து மணிக்கு அழகா நித்திர வரும். ஆனா அந்த உரிய நேரம் தப்பினீங்கன்னா, சரியான பிந்தினீங்கன்னா உங்களுக்கு நித்திர வராது. ஏன்னா உணவு சமிபாட்டு தொகுதியெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கும், உடம்புக்குள்ள இயக்கம் நடக்கும். அப்ப அதால உங்களுக்கு நித்திரையும் வராது. நம்மட பக்கங்கள்ல இரவு சாப்பாடு பத்து மணி, ஒன்பதரை பத்து மணி, அது கடும் பிழையானது அண்ணா, பன்னெண்டு மணியும் இருக்கு. அப்ப மகரியோட சாப்பிட்டு வயசான ஆட்கள் கட்டாயம் பத்து மணிக்கு தூங்கணும். என்ன பத்து மணிக்கு தூங்கினா தான் நாம நாலு மணிக்கு ஒழும்பெல்லாம், தஹஜ்ஜுத் தொழுகலாம், சுபஹ் தொழுகலாம். நம்ம வயசான ஆட்கள் தானே, வயசான ஆட்கள் இனி இபாதத்தோடையும் என்ன இறைவனோட நெருக்கமாகணும். என்ன அப்ப அதுக்குரிய வேலைண்டா நாம மத்த மத்த தொல்லையெல்லாம் முட்டணும். என்ன எல்லாம் முடிச்சிட்டோம் நாம, என்ன பிள்ளைகளுக்குரிய வேலையெல்லாம் அதெல்லாம் முடிச்சா இனி அவங்க பாத்துக்குவாங்க. நாம அதை தலைக்குள்ள எடுத்து நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. நாம ஏழு மணி ஏழரை கிலோ சாப்பிடுங்க, பத்து பத்தரை கிலோ தூங்குங்க, எல்லா சிஸ்டமும் அழகா வேலை செய்யும். சமிபாட்டுல இருந்து எல்லாம் ஒழுங்கா நடக்கும். அவை சீனியும் கொண்ட்ரோல்ல வரும். அவை தயவு செய்து அதுகளை செய்யுங்க. மற்றது இந்த அந்த மூணு மாத்தைக்கு ஒருக்கா செக் பண்ற அந்த டெஸ்ட்டை கட்டாயம் சொல்லிக்கொள்ளு, செக் பண்ணிக்கொள்ளுங்க. சரியான? அது முக்கியம். அந்த ஹெச்பி ஏ ஒன் சிங்கிற டெஸ்ட் வந்து மூணு மாதத்துக்கு ஒருக்கா பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். என்ன நீங்க இப்ப ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு மாதத்துக்கு ஒருக்கா தான் சீனி பாக்கீங்க. இடையில உங்களோட சீனி கூடினது குறைஞ்சதெல்லாம் தெரியா. ஒரு நாளே சீனியா நீங்க பாக்கீங்க. இந்த இந்த இது இந்த குத்தி பார்த்தா இந்த சீனி. அப்ப அந்த இருபத்தி ஒன்பது நாளும் அந்த மிச்சம் ரெண்டு மாசமும் சீனி எத்தனைன்னு தெரியாது. சரியானே? அதுக்கு தான் அந்த மூணு மாதத்துக்கு ஒருக்கா செக் பண்றது. நம்ம ஹாஸ்பிட்டல்ல ரத்தம் எடுத்து பாலமுனைக்கு அனுப்பி செய்யறது. சரியானே? அப்ப அப்படி செய்யலாம். அது சில வேளை கெமிக்கல் முடிஞ்சா மட்டும் நீங்க வெளியில செய்யணும். அதை செய்து பாருங்க. அதை ஏழுக்குள்ள வச்சிருந்தீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களோட உடம்புல சீனியால பாதிப்புகள் வராது. சரியானே? ஆகவே சீனி கண்ட்ரோல் ஆகாத காரணம் இதுகள் தான். அப்ப இதுகளை சரியா மெயின்டைன் பண்ணி இந்த கிளினிக் மட்டும் நீங்க விடாதுங்க. கிளினிக் வார நோயாளிகள் எல்லாம் ஆரோக்கியமா இருக்காங்க. கிளினிக் ஒழுங்கா வராத ஆட்களுக்கு தான் பிரச்சனை எல்லாம் கூட வருது. கண் கண் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, காயங்கள் ஆறாம விடுறது. கிளினிக் வார நோயாளிகள் எல்லாம் கட்டுப்பாட்டிலே இருப்பாங்க. என்னன்னா டாக்டர் அடிக்கடி ஞாபகப்படுத்துவார், கேட்பார், என்ன கிட்னி எப்ப பார்த்த, கொலஸ்ட்ரால் எப்ப பார்த்த, எல்லாம் ஒரு ரெகுலர் நடக்கும். கிளினிக் வராத ஆட்கள் ஃபார்மசியில போய் குளிச்சு எடுக்கிற, குடிச்சிட்டு இருக்கிற ஒன்றும் தெரியாது. ஆகவே உங்களோட மற்ற தெரிஞ்ச ஆட்கள்கிட்டையும் இதை சொல்லி எல்லாரையும் கிளினிக்ல போடுங்க. கிளினிக்ல போட்டு ஒழுங்கா வர சொல்லுங்க. வந்தா நாம இந்த ஆரோக்கியமா வாழலாம். இந்த கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.